இது ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் ஓடிட்டு இருக்கிற பிரச்சனை. அவங்களுக்கும் இவங்களுக்கும் உள்ள பிரச்சனை இல்ல. நீங்க ஏன் உள்ள குதிச்சு அதுல ஒரு விமர்சனம் பண்ணி இப்போ உங்க மேல ஒரு விமர்சனம் வந்து இது தேவையா?
முதல்ல டு பிகின் வித் இந்த மாதிரி ஒரு டிஸ்கஸ் பண்ணுன்ற நிலைமைக்கு வந்ததுக்கே நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஏனென்றால் 2017ஆம் ஆண்டு கருணாநிதி அவர்கள் இருந்தப்போ அப்போ வந்து லோக்சபா ஸ்பீக்கரா இருந்த சுமித்ரா மகாஜன் ஆகட்டும், ராஜ்யசபா சேர்மனா இருந்த வெங்கையா நாயுடு அவர்களாகட்டும், எந்த தலைவருக்குமே இல்லாத அளவுக்கு அட்ஜர்ன் பண்ணியிருந்தாங்க. அதாவது அவையை வந்து ஒரு நாள் ஒற்றி வைத்தார்கள். எந்த தலைவருக்கும் இல்லாம அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சிட்டிங் சீஃப் மினிஸ்டர்ஸ்க்கு அவையை ஒத்தி வச்சிருக்காங்க. ஆனா ஒரு பாஸ்ட் சீஃப் மினிஸ்டர்ஸ்க்கு பண்ணது அதான் முதல் முறை.
கருணாநிதி அவர்களுக்கு பண்ணிருக்காங்க அது.
கருணாநிதி அவர்களுக்காக இரண்டு அவைகளையும் ஒத்தி வைத்தோம். அப்ப 2017 அப்போ இப்ப பேசுனதெல்லாம் ரொம்ப கம்மி. அப்ப பேசுனதெல்லாம் எடுத்து பாருங்க, பிஜேபி லீடர்ஸ் அனந்த்குமார் ஆகட்டும், பிரைம் மினிஸ்டரே ஆகட்டும், எல்லாருமே அவரை பத்தின நிறைய விஷயங்களை வந்து பேசியிருந்தாங்க. அப்போ 2017க்கு அப்புறம் நாங்க ஒன்றும் கூட்டணிக்கு போகலையே, அதுக்கப்புறம் தான் அதிகமான ஃபைட்ஸ் இருந்தது.
ம்
இப்போ வரைக்கும் எதிர்த்து கொண்டே இருக்கிறோம்.
ம்
இப்போ எனக்கு என்ன இதுல நோட்டபிள் விஷயமா இருக்குன்னா, ஏடிஎம்கேன்ற கட்சியினுடைய இயலாமையை பார்த்து நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.
ம் ம்
இயலாமைன்னு நான் என்ன சொல்றேன்னா, அவங்க வருத்தப்படக்கூடாது. ஏன்னா நான் ஏடிஎம்கே தொண்டர்கள்கிட்டயும் இந்த கேள்வி வைக்க விரும்புறேன். இப்போ திமுகவினர் ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த கால அரசியலுக்கு தேவையாருக்கேற்ப மார்க்கெட்டிங் பண்றாங்க, நல்லா பண்றாங்க, ஸ்கோர் பண்ணிக்கிறாங்க.
ம்
இவங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் ஒன்னொன்னும் கிடைக்கும் போது இவங்க பயன்படுத்தாம சும்மா உட்காந்துட்டு மற்றவர்கள் அதை பயன்படுத்தும் போது அதுல அரசியல் முடிச்சு போடுறது வந்து எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ம் ம்
ஜெயலலிதா அம்மையார் வந்து 1948ல பிறந்தாங்க.
ம் ம்
கடந்த வருடம் 2023ல 75th year.
ம்
அப்ப இவங்க 75th இயருக்கு ஒரு காயின் வேணும்னு கேட்டிருக்கலாமே, கண்டிப்பா நாங்க தாராளமா கொடுத்துருப்போம்.
ம் ம் ம்
அந்த மாதிரி இவங்க இவங்க வந்து இவங்களுக்கு உட்கட்சி சண்டை போடுறதுக்கே டைம் சரியா இருக்கு.
ம் ம்
கட்சி எங்க போய் மார்க்கெட்டிங் பண்றது? அவர் சொன்ன மாதிரி எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து 2017 எண்ணம் அது
இல்ல இருக்கட்டுங்க. நான் என்ன கேக்குறேன், எடப்பாடியாரோட அறிக்கையில அவர் வந்து அண்ணாமலையோ பிஜேபியோ குறிப்பிடவே இல்லை. அவரு ஸ்டாலினோட சண்டை போட்டு இருக்காரு. நீங்க ஏன் வந்து இதுல இன்வால்வ் ஆகணும் அப்படிங்கிறது கேள்வியா இருக்குல்ல.
கிடையாது, அதுதான் இல்லைன்ற. அது வந்து உங்களோட இன்டர்பிரிட்டேஷன்.
ஆ ம்
பிஜேபியோட இன்டர்பிரிட்டேஷன் என்னன்னா, பிஜேபியை விட்டு நாங்க வெளியே போயிட்டோம்னா எங்களுக்கு நிறைய கூட்டணி கட்சிகள் வரும்னு அவங்க வந்து நிறைய பகல் கனவு கண்டுட்டு இருந்தாங்க.
ம்
தேர்தல் முடிகிற வரைக்கும் அது எதுவுமே நடக்கல.
ம்
இப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு எங்கேயாச்சும் கொளுத்தி போட்டு காங்கிரஸ் இந்த பக்கம் இழுத்துடலாமா, விசிகாவை இந்த பக்கம் இழுத்துடலாமா, அதற்கு வந்து இதை ஸ்க்ரூ பண்ற மாதிரி இவர் வந்து பேசிக்கிட்டே இருக்காரு.
ம் ஓ
அவர் வந்து ஒரு முதலமைச்சர் பண்ணட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ம் சரி, அது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி தானே, அது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, கள்ள கூட்டணி, கள்ளத்தனமா இருக்காங்க, இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு தான் அண்ணாமலை அவர்களே பதில் சொன்னார்.
ம் ம் ம்
அப்படி அந்த மாதிரி வார்த்தை பயன்படு. இப்போ அவர் என்ன கேட்கிறாரு, இப்ப பிஜேபி என்ன தீண்டத்தகாத கட்சியா?
ம் கள்ள உறவுன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு. ம்
எம்ஜிஆர் அவர்களுக்கு 100வது ஆண்டு விழா காயின் இவங்க கேட்கப்போ நாங்க கூட்டணியிலே கிடையாது, அப்போ அதிமுக கூட்டணியில கொடுத்தது.
ஆமா கொடுத்தீங்க. ஆமா ஆமா.
அதே மாதிரிதான் கடந்த காலங்கள் காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும்போது காமராஜர் அவர்களுக்கு, அண்ணாதுரை அவர்களுக்கு, சி சுப்பிரமணியம் அவர்களுக்கு கொடுத்தாங்க.
நம்ம ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா சுப்புலட்சுமி அம்மாக்கு, சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு, இவங்களை போன்ற ஆளுமைகளுக்கெல்லாம் கொடுத்தோம். இப்ப இது என்னன்னா சென்ட்ரல் டு ஸ்டேட் விவகாரம்.
ம்
ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ரெக்வெஸ்ட் வருது, அதை வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்றோம்.
ம்
அது இந்த காலகட்டத்துல ஏன் வருதுன்னா, அவர் 1924 பிறந்தவர். அப்ப 2024 100 வருடம் முடிஞ்ச உடனே தான் அது வெளியிடுறது கணக்கா இருக்கும்.
இது 100வது ஆண்டு நிறைவு.
ஆனா அவங்க 8 மாசத்துக்கு முன்னாடியே இந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சு அது எல்லாமே ஃபாலோ பண்ணி மத்திய அரசு பிரதிநிதி ஒருத்தர் வர வேண்டும்னு கேட்டதுக்கு அப்புறமா அங்க மேல இருந்து முடிவு செய்யப்பட்டு ஒரு மூத்த அமைச்சர், அதாவது பிரைம் மினிஸ்டருக்கு அடுத்தது இன்னைக்கு செகண்ட் இன் லைன் ராஜ்நாத் சிங் அவர்கள் தான் சீனியாரிட்டியில.
ம் ம்
அப்ப அவர் வந்து அனுப்பி இது அரசாங்க நிகழ்வை கௌரவிக்கிறதுக்காக நாங்க அனுப்புறோம். இதுவே வந்து ஜெயலலிதா அம்மாக்கு கடந்த வருடம் அதிமுக சார்பில் ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டு 75 வருஷத்துக்கு ஒரு காயினா இதே மாதிரி உரிய மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கும்.
ம் ம் ஓகே.
அதனால இப்ப இதுல வந்து திமுகவுக்கும் ஒரு பதில் சொல்ல வேண்டியது இருக்கு.
ம்
திமுக இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்கன்னா, மோடி அவர்கள் வந்து ஒரு சர்வாதிகாரி, எதிர்கட்சியை மதிக்க மாட்டாரு, எதுவுமே பண்ண மாட்டாரு. அப்போ அவங்களுக்குமே இதை செஞ்ச செயல் வந்து ஒரு மெசேஜ் தான்.
ஓகே
எதிர்கட்சின்றதுனால ஒத்தி வைக்க மாட்டாங்க, எல்லாருக்குமே ஒரே ட்ரீட்மெண்ட் தான்.
ஓகே, கேட்போம்.
சரத்பவார் அவர்களுக்கு பத்மவிபூஷன் எதிர்கட்சியா இருந்தாலும் அவருக்கு தகுதி இருக்குன்னா கொடுக்கக்கூடிய கட்சி தான்.
ம்
ஹேமந்த் சோரன் சிறையிலிருந்து வெளியே வந்து 5 நாட்கள்ல முதலமைச்சர் அப்பாயின்மெண்ட் கேட்டாலும் கொடுக்கக்கூடியவர் தான். ஒரு மிகப்பெரிய ஜனநாயகவாதி மோடி அவர்கள் அப்படின்றது இரண்டு பேருக்குமே மெசேஜ், திமுகவுக்கும் மெசேஜ், அதிமுகவுக்கும் மெசேஜ்.
ம் ஓகே ஓகே.
இந்த நிகழ்ச்சி மூலமா நாங்க கொடுத்திருக்கோம். இரண்டாவது, அதிமுக மாதிரி நாங்க யாரையும் கூட்டணிக்கு அழைக்கல, சொந்த காலில் நின்று கட்சியை வளர்த்து ஆட்சிக்கு பிடிக்கணும்னு நினைக்கிறோம்.
ம் ம் அழைக்காமலாம் எவ்வளவு பேர் வந்தாங்க? பாமக எல்லாம் எப்படி நீங்க கூப்பிடவே இல்லையா?
இல்ல கூப்பிட்டு வந்தாங்க.
தானா வந்தாங்களா? ஆ
அவங்க வந்து எப்படி தூபம் போடுறாங்கன்னு பாருங்க.
ம் ஆ ஆ
காங்கிரஸ் கிட்ட நீங்க அங்க இருக்காதீங்க, இங்க வாங்க, நிறைய சீட்டு தரோம், அவங்க பிஜேபி கூட சேர்ந்துட்டாங்க, மதச்சார்பின்மை வந்துருச்சு எப்படின்ற மாதிரி இவ்ளோ டாக்டிக்ஸ் இவ்ளோ அப்பட்டமா இவங்க வந்து இவங்க வெளிப்படுத்துறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஓ ம் ம்
ஏன்னா மக்கள் முட்டாள் கிடையாது, எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ஓகே, கேட்போம்.
அதனால இது என்னன்றது அவங்களே முடிவு செய்வாங்க.
இருங்க, முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன்.
ஆ பிரேக் போற நேரத்துல எல்லாருக்கும் முக்கியமான விஷயம் ஞாபகம் வருது.
இவங்க பாஜகவுடைய செயற்குழு கூட்டத்தில், திருப்பூர்ல நடந்த கூட்டத்தில் இந்த மாசம் ஆரம்பத்தில் என்ன சொல்றாங்க?
ஆ ம்
அமித்ஷா பிளான். என்ன பிளான்?
ம்
திமுக அகற்றி விட்டு ஆட்சிக்கு வரணுங்கிற பிளான் கிடையாது.
ம்
2026 தேர்தலில் அதிமுக பின்னுக்கு தள்ளும், மூணாவது இடத்துல.
ம்
ஓப்பனா டிக்ளேர் பண்ணிட்டோம், நாங்க வந்து தனியாக மூன்றாவது கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறோம். இந்த தேர்தலில் இரண்டாவது இடம் வர வேண்டும் என்று முயற்சி செய்தோம், எங்களால் முடியவில்லை. இருந்தாலும் 13 இடங்கள்ல இரண்டாவது இடத்துக்கு வந்தோம், பாண்டிச்சேரி உட்பட. அப்போ நாங்க வந்து இரண்டாவது இடத்துக்கு ஏற்கனவே வந்துட்டதானா நாங்க, நீங்க இனிமே வரணும்னு சொல்றீங்க, நாங்க ஏற்கனவே ரெண்டாவதா தான் இருக்கோம் அப்படின்றதுதான் எங்களுடைய கருத்து. இப்ப இவர் சொல்றாரு, நீங்க போராட்டம் பண்ண முடியுமா? கள்ளக்குறிச்சி விவகாரத்துல தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ண ஒரே கட்சி பிஜேபி மட்டும்தான். நீங்க வந்து அந்த கால அதிமுகவும்
அதிமுகவும் பண்ணாங்க. அதிமுக பண்ணாங்க.
இதுதான் ஜோக்குங்க.
பண்ணாங்க, பட் அவங்க இவங்க வந்து இன்னைக்கு உங்களால பண்ண முடியாது பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடிய இவர்களால் தான் கன்னியாகுமரியில 4% ஓட்டு தான். நாங்க எங்க கூட்டணியில எந்த தொகுதியிலும் 4% ஓட்டுலாம் வாங்கல. அதே மாதிரி ராமநாதபுரத்துல 9% ஓட்டு, தூத்துக்குடியில 8% ஓட்டு, டவுன் சவுத்துல அதிமுகன்ற ஒரு கட்சியே இப்ப இல்லாம போயிடுச்சு. அதுதான் உண்மை. நீங்க வந்து இன்னும் பழைய கணக்கு எம்ஜிஆர் அவர்கள் காலத்து, இப்போ எம்ஜிஆர் அவர்கள் புகைப்படத்தையும் ஜெயலலிதா அவர்கள் புகைப்படத்தையும் இவங்க பயன்படுத்தினதா சொல்றாங்க.
15% வாங்கியிருக்காங்க சவுத்துல.
ஆனா ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோர் எங்க கூட்டணியில இருக்காங்க. அவங்க வந்து அந்த தலைவர்களை பின்பற்ற அதனால அந்த புகைப்படத்தை பயன்படுத்துறோம். மணிகண்டன் என்ன சொன்னாரு, வாஜ்பாய் அவர்களுக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து மரியாதை செலுத்துவாரான்னு.
அவங்க கரை வேஷ்டியே கட்ட முடியாது நீங்க சொல்றவங்க.
ஒரே நிமிஷங்க, வாஜ்பாய் அவர்கள் வந்து அஸ்தி இங்க கொண்டு வந்திருந்தப்போ எங்க பிஜேபி ஆபீஸ் கமலாலயத்துல இதே எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதே மு.க. ஸ்டாலின் அவர்களும் எங்கள் அலுவலகத்திற்கு வந்து எங்கள் முன்னாள் பிரதமருக்கு வந்து மரியாதை செலுத்தினார்கள். இப்ப நான் ஒரு கேள்விதான் கேட்கிறேன். இப்ப வந்து இந்த நாணய விழா கலந்து அண்ணாமலை அவர்கள் கலந்துகிட்டதுனால எங்களுக்குள்ள ரகசிய கூட்டணின்னு சொல்றாங்க இவங்க. இப்போ நாங்க வந்து திமுகவையோ இல்ல அதிமுகவையோ எந்த காலத்திலயும் பங்காளி அந்த மாதிரிலாம் சொன்னதே கிடையாது.
ம்
அதிமுகவில் மூத்த அமைச்சர்களா இருந்தவர்கள், எம்பிக்களா இருக்கக்கூடியவர்கள் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணு நீங்க இல்லைன்னா நாங்க. கே நேரு அவர்களே சொன்னாரு திமுகல. அப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்கன்றது மக்கள் இப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் மூன்றாவதா ஒரு அணின்னு போகும்போது 18% வாக்குகளை கொடுத்திருக்கிறார்கள். 2014 வாங்கினோம்னா அது வேற சூழ்நிலையில. இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்டி மோடி வேவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கடந்து வந்து இந்த 3 வருடத்துல மீண்டும் அண்ணாமலை அவர்கள் வந்தவுடனே கூட்டணி கட்டமைக்கப்பட்டு மீண்டும் 18% வாக்குகள் வாங்கி இருக்கிறோம் என்றால் இவர்கள் இருவரை தாண்டி மக்கள் சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதுதான் அர்த்தம்.
ம் okay
அதை முன்னெடுத்து செல்வதுதான் எங்களுடைய வேலை. இவங்க இரண்டு பேருமே வேண்டாம், நாங்கள் ஒரு மாற்று ஆட்சியை கொடுக்கிறோம்ன்றதான் எங்களுடைய கேம்பெயின்.
okay
நாங்க ஓப்பனாவே டிக்ளேர் பண்ணிட்டோமே, 2026 மூன்றாவது அணியோட நாங்க சந்திக்க போறோம், இன்னும் எங்க வலிமையை பலப்படுத்த போறோம் அப்படின்னு தான் டிக்ளேர் பண்ணிக்குமே தவிர இவங்கள மாதிரி எந்த கூட்டணியில இருந்து யாரை பிரிச்சு எங்க கூப்பிட்டு வந்து ஆட்சி அமைக்கலாம் அப்படின்ற பகல் கனவுல நாங்க இல்லை அப்படின்றத மீண்டும் அழுத்தமா சொல்றோம்.
okay okay okay
உங்க ஐடி விங்க வச்சு போட்டோ போடுறீங்களே, அது என்ன நாகரிகம்?
எடப்பாடிக்கு அரசியல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவர் வந்து
அது
okay
அவர் லண்டனுக்கு போக வேண்டியதில்லை.
பெரிய 2 கோடி தொண்டர்கள் கட்சி ஆச்சு.
okay okay சரி,
அவர் கீழ்மட்டத்திலிருந்து வந்தவர், அவருக்கு அரசியல்
இல்ல,
சுருக்கமா
தெரியும்.
நாங்க என்ன நினைக்கிறோம்னா, இந்த ஆணவம் தான் அதிமுகவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை.
சுருக்கமா சொல்றேன்.
லோக்சபா தேர்தலுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் சொன்னாங்க, எங்க திமுக அதிமுக தவிர யார் பக்கமும் போக மாட்டோம். நான் மீண்டும் சொல்றேன், 13 இடங்கள்ல மூணாவது போனாங்க, 4% வாக்குகள் வாங்கி.
11 இடம், 11 இடம்.
நான் கேட்கிறேன், எம்ஜிஆர் அவர்களோ ஜெயலலிதா அவர்களோ இருந்தப்போ 4% வாக்கு அதிமுக ஒரு தொகுதியில வாங்கின வரலாறு நீங்க காமிங்க. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஓட்டிங் பேட்டர்ன், ஓட்டிங் டெமோகிராஃபி எல்லாம் மாறிடுச்சுங்க. இவங்க வந்து 80கள்லயும் 70கள்லயும் இருந்தாங்கன்னா இன்னும் மிகப்பெரிய தோல்வி அவங்க அடுத்த தேர்தலில் சந்திக்க வேண்டியது வரும்.
ம் okay okay okay
மக்கள் மாறிட்டாங்க, இளைஞர்கள் 1.5 கோடி பேர் இருக்காங்க.
okay thank you thank you
அவங்க கிட்ட கனெக்ட் பண்ற மாதிரி அரசியல் செய்பவர்களுக்கு தான் நாளைக்கு ஃபியூச்சரு. நீங்க வந்து பழைய காலத்துல அரசியல் பண்ணிட்டு நாங்க பெரிய கட்சி நாங்க பெரிய கட்சிங்கன்னா மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடத்தை
thank you thank you thank you.
அதான்.
புகட்டுவாங்க.